Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் மற்றும் மணநாள் காணும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களது இனிய வாழ்த்துக்கள். பாபாவின் ஆசிகளோடு பல்லாண்டு காலம் நீங்கள் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். பாபா அழைக்கிறார். அவரின் பொன்மொழிகளை கேட்பதற்காக, நம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் அற்புதமான கூட்டு பிரார்த்தனை செய்வதற்காக, மேலும் மனம் ஒரு நிலைப்படவும் மனம் அமைதி பெறவும் அற்புதமான தியானம் செய்யவும் பாபா அழைக்கிறார். பாபா நம் கரங்களை பிடித்து அழைத்துச் சென்று அற்புதம் நிகழ்த்தவிருக்கிறார். வாருங்கள், பாபாவின் பொன்மொழிகளை தரிசனம் செய்வோம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததாயிருக்கிறது. எல்லா கஷ்டங்களும் வருகிறது போல தோன்றுகிறது. அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்று நிகழ்வுகள் நடக்கின்றது. அப்படி என்றால் நீ சரியான பாதையில்தான் பயணிக்கின்றாய் என்று அர்த்தம். நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்பு. என் வார்த்தைகளும் என் உதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும். அனைத்தையும் கடக்க உனக்கு மன உறுதியை கொடுக்கும். என் ஆசீர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருள்வேன். உன் கையில் நிச்சயம் நான் கொடுக்கும் உதியை வாங்குவாய். வாக்குவாதங்களில் ஈடுபடாதே, அது உன் நிம்மதியை தொலைத்துவிடும். நீ என் அன்பு குழந்தை. தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடுவதையும் அதற்காக நீ வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை. என் பிள்ளையின் நிம்மதிதான் என் நிம்மதி. நீ நிம்மதி இல்லாமல் இருக்கும்போது நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன்? அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள்தான் தெரிந்தே உன்னிடம் வலிய வருகிறார்கள்.
ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு பதில் சொல்ல கற்றுக்கொள். அப்படி இல்லை என்றால் என்னை நினை, அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பேன். நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர். நீ ஜெயமாக வசந்தமாய் வாழ்வாய். உன் அப்பா சாயிருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. ஓம் சாய்ராம். பாபாவின் அற்புதமான பொன்மொழிகளை தரிசனம் செய்தோம். அடுத்த நிகழ்வு கூட்டு பிரார்த்தனை. நம் மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் மற்றும் நம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்காகவும் சாய்நாதரிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். வாருங்கள், இந்த அற்புதமான கூட்டு பிரார்த்தனையை செய்வோம். பிரார்த்தனாஷ்டகம் 8 பிரார்த்தனைகள். சாந்தமான மனம் கொண்ட சாயிநாதரே, அறிவின் சிகரமே, அன்புள்ளம் கொண்டவரே, கருணை கடலே, உண்மையின் இருப்பிடமே, மாயை என்னும் இருளை அகற்றுபவரே, ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டவரே, எங்களின் புரிந்து கொள்ளும் திறமைக்கு அப்பாற்பட்டவரே, அன்பின் இருப்பிடமே, ஷீரடி வாழ் இறைவனே, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும். ஞான சூரியனே, ஞானத்தை வழங்குபவரே, பக்தர்களின் மனங்களில் உலவிடும் பரமஹம்சரே, அனைத்து நன்மைகளுக்கும் காரணமானவரே, தங்களை சரணடைந்தவரை காப்பவரே, படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் நீங்களே. மூன்று உலகங்களையும் யுகங்கள் முடிவில் தன்னுள் ஐக்கியமாக்கிக் கொள்ளும் ருத்திரனும் தாங்களே. நீங்கள் இல்லாத இடம் இந்த பூமியில் ஏது? எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள். எங்கள் எல்லோரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே. எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அலை அலையாய் தொடர்ந்து வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராக. நீங்கள் கோமாதா, நான் பிறந்த இளங்கன்று. நீங்கள் சந்திரன், நான் சந்திரகாந்த கல். தங்கள் பாதங்கள் கங்கை நதி. பணிவுடன் இந்த தாசன் உங்கள் பாதங்களில் தலை வணங்குகிறேன். உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசை கூறுங்கள். என் கவலைகளும் துன்பங்களும் பறந்தோடட்டும். இந்த கணு தங்களின் தாசன். இந்த 8 துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றேன். எனது பாவங்கள், துன்பங்கள் மற்றும் ஏழ்மை நிலை இவை யாவும் உடனடியாக விலகி ஓடட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்தோம்.
பாபா நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக நமக்கு அற்புதங்களை செய்வார் என்பது சத்தியம். இனி கண்களை மூடி பாபாவை மனதில் நிறுத்தி பாபாவின் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை அனுபவிப்போம்.
சாயி தயாலம் சாயி கிருபாலம் சாயி அனந்த திரிகுணஸ்வரூபம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம். சாயி தயாலம் சாயி கிருபாலம் சாயி அனந்த திரிகுணஸ்வரூபம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம். சாயி தயாலம் சாயி கிருபாலம் சாயி அனந்த திரிகுணஸ்வரூபம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம். சாயி தயாலம் சாயி கிருபாலம் சாயி அனந்த திரிகுணஸ்வரூபம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம் நமோ சாயிநாதம். சாயி தயாலம் சாயி கிருபாலம் சாயி அனந்த திரிகுணஸ்வரூபம் नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं। साई दयालं साई कृपालं साई अनंत त्रिगुणस्वरूपं। नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं। साई दयालं साई कृपालं साई अनंत त्रिगुणस्वरूपं। नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं। साई दयालं साई कृपालं साई अनंत त्रिगुणस्वरूपं। नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं। साई दयालं साई कृपालं साई अनंत त्रिगुणस्वरूपं। नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं, नमो साईनाथं।
மீண்டும் நாளை காலை இந்த அற்புதமான பாபா அழைக்கிறார் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.